நம்ம இந்தியாவில் இருக்க மர்மமான ஏரி தான் இந்த ரூப்குண்ட் ஏரி. இந்தியாவில் உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்க இமயமலை பகுதி பக்கத்தில் சுமார் ஐயாயிரத்தி இருபத்தி ஒம்பது மீட்டருக்கு உயரத்தில் இருக்குது. இந்த இது திரிசூல் மலையில் அடிவாரத்தில் இருக்குது. பனி சூழ்ந்த மலை மற்றும் பாறைகள் நிறைந்த பனிப்பாறைகள் மத்தியில் இருக்குது. இது வருஷத்துக்கு பெரும்பாலான நாட்களில் இந்த ஏரி ஃப்ரீஸ் ஆகிருக்கும், உறைஞ்சி போயிருக்கும். கூடுகள் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்திய வன அதிகாரி எச் ஏ மத்வாலுங்கிறவர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது கண்டுபிடிச்சிருக்காரு. நீர்மட்டம் குறையும் போது ஏரிக்குள்ளே நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடு சிதறி இருப்பதை கண்டு அதிர்ந்து போயிருக்காரு இவர். பின்னர் நடத்திய ஆய்வில் அவை மிகவும் பழமையானது என தெரிய வந்திருக்கு. பழமையான கோட்பாடுன்னு பிரபலமான கோட்பாடு கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு மிகப்பெரிய ஆலங்கட்டி மலை புயல் சிக்கி ஒரு குழுவினர் இறந்திருக்கலாம் என கூறுகிறாங்க. இந்த எலும்புக்கூடில் பல மண்டையோடுகள் ஏற்பட்ட காயங்கள் பெரிய ஆலங்கட்டியால் ஏற்பட்டதாக கண்டு கருதப்படுது. இந்த புயலில் சிக்கினவங்க நான் நந்தாதேவி கோயிலுக்கு யாத்திரை சென்ற ஒரு ராஜா, ஒரு கர்ப்பிணி ராணி, அவர்களின் வேலைக்காரர்கள் மற்றும் நடனக்குழுவினர் உள்ளூர் புராண கதை கூறுகிறாங்க. அவர்களின் கொண்டாட்டத்தை மனப்பான்மை தெய்வத்தை சீற்றமடைந்து செய்து அதனால் அவங்க தண்டிக்கப்பட்டார்கள்னு சொல்கிறப்படுறாங்க. இவர்கள் கிபி எட்டாம் நூற்றாண்டு கிபி பதினோராம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த இந்திய உள்ளூர் மக்கள், குறிப்பாக தற்போதைய மகாராஷ்டிரா பகுதியில் சேர்ந்தவர்களாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.